அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே நாம் உவமைக் கவிஞர் சுரதா அவருடைய பாடல்களை பார்க்க போகிறோம். சுரதா வரைந்த சுந்தர பாடல்கள் என்ற தலைப்பிலே இந்த பதிவை நான் செய்ய போகிறேன். கேட்டு மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுரதா உரைநடையெல்லாம் கவிதையாக்குவார். ஏற்கனவே யாராவது எழுதி வைத்திருந்தாலும் அந்த கவிதைகளை இலக்கிய, அதாவது இதிகாசம் சார்ந்த, இலக்கியம் சார்ந்த, அரசியல் சார்ந்த, சமுதாய சீர்திருத்தம் சார்ந்த அந்த செய்திகளை எல்லாம் தமிழிலே அழகான நடையிலே கவிதையிலே கொடுப்பார். அப்படித்தான் இந்த கவிதையை கொடுத்திருக்கிறார். அதாவது நெப்போலியன் ஒரு காலத்திலே பிரான்ஸ் நாட்டையே ஆண்டான். அப்படிப்பட்ட நெப்போலியன் தன்னுடைய காதலிக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறான். அந்த கடிதத்தை எழுதியதை அவர் தமிழிலே கவிதையாக வடித்திருக்கிறார். பிரிந்து சென்ற காதலி, காதலித்தார். கடைசியில் அவர்கள் இரண்டு பேரும் பிரிந்து விட்டார்கள். பிரிந்து சென்ற காதலிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதத்தை அப்படியே அழகான தமிழிலே வடித்திருக்கிறார் நம்முடைய உவமைக் கவிஞர் சுரதா. அந்த பாடலை இப்பொழுது பார்ப்போம். மின்னலடை மாதரசி, முகத்தில் உள்ள விளக்கேற்றி விளையாடும் பருவப் பெண்ணே, இன்னமுதே தாந்தோயின் கவிதை போல இனிப்பவளே, ஜோசபையின் குயிலே, கண்ணே, உன்வதனம் பாராமல் விண்ணில் நீந்தும் ஒரே நிலவை பார்க்கின்றேன் நெடுநாளாக. என்னருகே நீ இல்லை, அதனால் ஏதும் இனிக்கவில்லை, இரவு இருந்தும் பயனே இல்லை. பொன்முடி போல் சிறந்தவளே, பிரான்ஸ் நாட்டின் பூந்தோட்டம் போன்றவளே, பளிங்கு பெண்ணே, என்னை விட மூத்தவள்ளி, எனினும் நல்ல இளந்தளிரை போன்றவள் நீ, இன்பக்கேணி, நின்று நின்று மயக்கி வரும் மயில் நீ, ஈர நிலவும் நீ, நித்திரை சத்திரமும் நீயே, தின்பனவும் உண்பனவும் இரவில் தொட்டு திறக்கின்ற புத்தகத்தின் தொகுப்பும் நீயே. பின் தூங்கி முன்னரெழும் வண்ணப்பெண்ணே, பேரறிஞன் ரூசோவின் புத்தகத்தை அன்றொரு நாள் நான் படித்து கொண்டிருந்தேன். அப்போது நீ என்னை காண வந்தாய். தென்னாட்டு முத்தனவே நகைத்து நின்றாய். சித்திரமே நான் தொட்டேன் ஒட்டி கொண்டாய். உன் பார்வை என் பார்வை இரண்டும் பேச உடனே நாம் இருட்டறையில் எச்சில்லானோம்.
முன்னழகும் பின்னழகும் முகத்தின் வாசல் முத்தழகும் மூக்கமலர் அழகும் வெள்ளை அன்னமிடும் நடையழகும் காட்டி காட்டி அன்றாடம் கொடியடையை ஆட்டி ஆட்டி கண்ணவனும் கனிகளிலே கனிவு காட்டி பொன்னுருவை நின்னுருவில் காட்டி என்னை பூரிக்க வைத்தவளே நலமாய் வாழ்க. நிறைவெள்ளம் போன்றவளே நிலவு பூவே நெஞ்சிருக்கும் வரை உந்தன் நினைவிருக்கும். இப்படிக்கு நெப்போலியன். ஆக பிரிந்து சென்ற காதலியை பற்றி அவன் எழுதிய அந்த கடிதத்தை அழகாக ஒரு கவிதையிலே தந்திருக்கிறார் உவமை கவிஞர் சுரதா என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அதுக்கடுத்து உவமை கவிஞர் சுரதா அவர்கள் பகுத்தறிவு கொள்கையிலே பயணம் செய்தவர். மூட நம்பிக்கைகளை எல்லாம் கொஞ்சம் வெறுத்தவர். நாட்டிலே எல்லோருக்கும் சம உரிமை என்கிற பாணியிலே சென்றவர். ஆகவே ஒரு காலத்திலே கணவன் இறந்தால் மனைவியும் இறக்க வேண்டும் என்று ஒரு இருந்தது. அது உடன்கட்டை ஏறுகின்ற வழக்கம் என்று சொல்லுவார்கள். கணவன் மனைவியாக இருப்பார்கள், 50-60 ஆண்டு காலம் வாழ்வார்கள். கணவன் இறந்து விடுவான். கணவன் இறந்த உடனே அந்த மனைவியும் இறந்து விட வேண்டும் என்று சொல்லி உடன்கட்டை ஏற்றுவார்கள். அந்த பழக்கம் நெடுநாளாக இந்தியாவிலே இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருந்து கொண்டிருந்த போது எத்தனையோ மன்னர்கள் ஆண்டார்கள். சேரர்கள் ஆண்டார்கள், சோழர்கள் ஆண்டார்கள், பாண்டியர்கள் ஆண்டார்கள், இன்னும் தெலுங்கர்கள் ஆண்டார்கள், இன்னும் எத்தனையோ பேரெல்லாம் ஆட்சியிலே வந்தார்கள். ஆனாலும் முகலாய மன்னர்கள் வந்தார்கள். எத்தனையோ பேர் ஆட்சியில் இருந்து கூட அந்த உடன்கட்டை ஏறுகின்ற பழக்கத்தை ஒழிக்கவில்லை, ஒழிக்க முடியவில்லை. அப்படி இருந்து கொண்டிருந்தார்கள். வைதிகத்தாருடைய ஆணவ போக்கினாலே அந்த உடன்கட்டை ஏறுகின்ற பழக்கத்தை ஒழிக்க முடியாமல் இருந்தார்கள். அப்பொழுது ஆங்கிலேய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது இந்தியாவிலே. லார்டு பெண்டிங் பிரபுதான் அப்பொழுது இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தார். அப்பொழுது இப்போதைய மேற்கு வங்காளத்திலே இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலே பிறந்தவர் ராஜாராம் மோகன் ராய் என்பவர். அந்த ராஜாராம் மோகன் ராய் என்பவர் அப்பொழுது அவர் வாழ்ந்த காலத்திலே ஆங்கிலேயருடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் லார்டு பெண்டிங் பிரபுவுக்கு ஒரு கடிதத்தை எழுதினார். இந்த உடன்கட்டை ஏறுகின்ற வழக்கத்தை நீங்கள் எப்படியாவது ஒழிக்க வேண்டும். எத்தனையோ பேர் ஆண்டார்கள், அவர்களெல்லாம் ஒழிக்க முடியவில்லை, நீங்களாவது இதை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த உடன்கட்டை ஏறுகின்ற அந்த வழக்கத்தை ஒழிப்பதற்கு நான் உங்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறேன். இந்த கடிதத்தை பார்த்து நீங்கள் உடன்கட்டை ஏறுகின்ற வழக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்று அவர் வங்காள மொழியிலே பிறந்தவர். அவர் பல மொழிகள் அறிந்தவர். ஆங்கிலத்திலே ஒரு கட்டுரையை ஒரு கடிதத்தை எழுதி அதை லார்டு பெண்டிங் பிரபுவுக்கு அனுப்பினார். அந்த அந்த கடிதத்தை நம்முடைய உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் தமிழிலே மொழிபெயர்த்து அதை கவிதையாக ஆக்கி அந்த லார்டு பெண்டிங் பிரபுவுக்கு மோகன் ராய், ராஜாராம் மோகன் ராய் எப்படி எழுதியிருப்பார், தமிழில் எழுதியிருந்தால் என்பதை இங்கே ஒரு கவிதையாக வெளியிட்டிருக்கிறார். அந்த கவிதையை பார்ப்போம். அந்த கவிதைக்கு தலைப்பு வாழைப்பூ வேதாந்தம். வாழைப்பூ வேதாந்தம் என்ற தலைப்பிலே அந்த கவிதையை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையை இப்போது நாம் பார்ப்போம். பெருங்கீர்த்தி பெற்ற செல்லி பிறந்த நாட்டில் பிறந்தவரே, லார்டு பெண்டிங் துறையே, நாட்டின் வருங்காலம் அறிந்தவரே வணக்கம். சொல்லில் வல்லவரே நல்லவரே வணக்கம். உள்ளம் திருந்தாத முழுமூடர் இந்த நாட்டில் தீமை பல புரிகின்றார். எனவே அன்பே உருவான பெண்டிரெல்லாம் அடிமையாகி உரைக்கிணறு செய்கின்றார் கண்ணீராலே. இரக்கமலா நெஞ்சுடைய வைதீகத்தார் இனிப்புமிகு பொருள் தேட முயல்வதில்லை. அவர்கள் யார் என்று சொன்னால் வைதிகர்களெல்லாம் மைகண்ட விழிமாதர் வெளிப்புறத்தில் வரக்கண்டு வெறிபிடித்த மனத்தாராகி நோய்கண்ட கோழியென கொத்தச் செல்வார். நூதனமாய் வைதீகம் பேசி பேசி கைகண்ட பேர்வழிகள் அவர்கள். ஆட்டின் கறி கண்டால் விடமாட்டார், பணத்தை மூடும் பை கண்டார், பாயகலம் கண்டார், அன்றி படிப்பகலம் கண்டவரே யாரும் இல்லை. அந்த வைதீகத்தார் செய்யக்கூடிய இந்த செயலினாலே இன்றைக்கு உடன்கட்டை ஏறுகின்ற பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு அருமையான ஒரு பெண்ணை, கணவனோடு வாழ்ந்த பெண்ணை, கணவனுக்கு இயற்கை மரணம் வருகிற போது செயற்கையாக அந்த பெண்ணை அந்த தீயிலே, கணவன் எரிகின்ற அந்த தீயிலேயே தள்ளுகிறார்களே, இது எந்த விதத்திலே நியாயம்? இந்த வழக்கத்தை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்று அவர் எழுதுகின்றார் ராஜாராம் மோகன் ராய் லார்டு பெண்டிங் பிரபுவுக்கு. அதை உவமைக்கவிஞர் சுரதா தமிழிலே சொல்லுகிறார் பாடலிலே. மீண்டும் அடுத்து வரக்கூடிய பாடல்களை பார்ப்போம். சாதி என்பார், மதம் என்பார், சங்கடத்தை சடங்கு என்பார், சாத்திர கோத்திரங்கள் என்பார், நீதி என்பார், மனுநீதி சிறந்ததென்பார், நிலையற்ற உடல் என்பார், நெய்பால் உண்பார், வேதியரியம் விதியர் நீர் என்பார், எல்லாம் விதி என்பார், வினை என்பார், வேதம் என்பார், ஊதுகலை ஒரு சிலருக்கே உரியதென்பார், ஊழ்வினையே வையத்தின் வரலாறு என்பார். இப்படி இதெல்லாம் ஊழ்வினை, வரலாறு, விதி, தலையெழுத்து என்றெல்லாம் சொல்லி அந்த பழக்கத்தை, அந்த உடன்கட்டை ஏறுகின்ற பழக்கத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த வழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று ராஜாராம் மோகன் ராயனுடைய கருத்தை தமிழ் பாடலிலே கூறுகிறார். மண்ணுக்கு மருந்தறிவார், இரும்பின் மீது பொருந்தியுள்ள துருநீங்க வழியும் சொல்வார், கண்ணுக்கு மருந்தறிவார், பயிரோடு உள்ள கலையகற்றும் கலையறிவார், தெய்வபக்தி விண்ணுக்கு நம்மை அனுப்பி வைக்கும் என்பார், வேதாந்தம் என்றே பேசிடுவார், நாட்டில் தோன்றும் சண்டைக்கும் சாதி மத நோய்களுக்கும் சரியான மருந்தை மட்டும் அறிந்தாரில்லை. இந்த வைதிக மக்களை பற்றி, அந்த மூட நம்பிக்கையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி இப்படி சொல்லுகிறார்.
மனை அறிவார், நிலம் அறிவார், மனைவி என்பாள் மனைக்கு விளக்கு என்பதனை அறிய மாட்டார். இனி அறிவார் என்பதற்கும் வழியே இல்லை, ஏனென்றால் பகுத்தறிவே அவர்களுக்கு இல்லை என்று அந்த வைதீகத்தைச் சேர்ந்தவர்களையெல்லாம், பழைய மூட நம்பிக்கையிலே இருப்பவர்களையெல்லாம் சாடுகின்றார். அடுத்து சொல்லுகிறார் சுரதா, அல்லிப்பூ முல்லைப்பூ தாமரைப்பூ அத்தனையும் வானத்தை நோக்கி பூக்கும், மெல்லியனல் வாழை மட்டும் தலைகுனிந்து வீதி மண்ணை பார்த்தபடி பூக்கும். நாட்டின் நல்லவர்கள் என்கிறதை ஆதரிக்க நாலைந்து வைதிக வெறியர் மட்டும் வல்லமையே இல்லாமல் கூவுகின்றார். வாழைப்பூ வேதாந்தம் பேசுகின்றார். கல்வி முன்னேற்றம் இல்லாதோர் வைத்திருக்கும் மூலதனம் வேறென்ன, கோபந்தானே. இந்த அறக்கருத்துக்களையெல்லாம், பகுத்தறிவு கருத்துக்களையெல்லாம், நீதி கருத்துக்களையெல்லாம் நான் சொல்லுகின்ற போது இந்த வைதிகர்களெல்லாம் என் மீது கோபப்படுகிறார்கள். கோபப்படுபவர்களெல்லாம் யார் என்று சொன்னால் மூளை முன்னேற்றம் இல்லாதோர் வைத்திருக்கும் மூலதனம் வேறென்ன, கோபந்தானே. அறிஞர்க்கெல்லாம் ஆபத்தே ஆகாரம், துன்பம் ஒன்றே அவர்க்கு இந்த உலக தரும் பரிசு போலும். வடந்தொட்டு தேரிழுக்கும் இந்தியாவின் மணக்கோணல் அறிந்தவரே வைசிராயே, புடம்பட்ட பசும்பொன்னை போன்ற பெண்கள் பூவோடும் பொட்டோடும் மஞ்சளோடும் உடன்கட்டை ஏறி வரும் வழக்கம் இங்கே உண்டு என்பது அறிவேர் நீர். ஐந்து பார்த்தால் முடம்பட்ட நெஞ்சத்தார் புவித்துவிட்ட முழுமூடத்தனம் என்ற முடிவே தோன்றும். அடுத்து சொல்லுகிறார் சுரதா, அதாவது ஒரு கணவன் இறந்துவிட்டால் அந்த கணவனை பாடையிலே வைத்து அதை எடுத்துக்கொண்டு சுடுகாடு எடுத்து சென்று அங்கே எரிப்பது வழக்கம், அது இயற்கையானது தான். ஆனால் அந்த எரியிலேயே அந்த கணவனுடைய மனைவியாக விளங்குவளையும் அப்படியே போட்டு எரிப்பது எந்த விதத்திலே நியாயம் என்று கேட்கிறார். கால் கழிந்த கட்டிலெனும் பாடை மீது கதை முடிந்த சதைப்பணத்தை படுக்க வைத்து நால்வரதை சுடுகாடு சுமந்து செல்லல் நடைமுறைதான் நாம் அதனை அறிவோம். ஆனால் பால்நிலவு பத்தினியும் பாடை மீது படுப்பானேன், உடன்கட்டை ஏறுவானேன், வேல் தொடரும் விழியுடையாள் கணவனோடு வெந்துவிட வேண்டும் என்பது என்ன நியாயம்? அடுத்து என்ன சொல்கிறார், அந்த பெண் எப்படிப்பட்டவள்? தினந்தோறும் வேலை செய்கிறாள், கணவனுக்கு மனைவியாக இருக்கிறாள். கண்ணதாசன் சொன்ன மாதிரி கட்டிலுக்கு அன்னை, தொட்டிலுக்கு பட்டினிக்கு தீனி, தொட்டிலுக்கு அன்னை என்று எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவள் வேலை செய்து வேலை செய்து உடல் தளர்கிறாள், விழித்திருக்கிறாள், பசித்திருக்கிறாள், காலமெல்லாம் கணவனுக்கு தொண்டு செய்கிறாள், தாலி என்ற வேலைக்குள் அவள் இருந்து கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட மனைவி செத்துவிட்டால் அவள் கணவன் சாவதில்லை. ஆனால் கணவன் செத்துவிட்டால் மட்டும் அந்த மனைவி செத்துவிட வேண்டும், உடன்கட்டை ஏற வேண்டும் என்பது என்ன நியாயம் என்று கேட்கிறார்.
வேலையினால் வேலை செய்து வேலை செய்து உடல் தளர்ந்தும் வேளா வேளை விழித்திருந்தும் பசித்திருந்தும் காத்திருந்தும் காலமெல்லாம் கணவனுக்கு தொண்டு செய்தும் கருவடைந்தும் அதனாலே அழகு இழந்தும் தாலியனும் வேலைக்குள் இருந்து வாழும் தையல் சத்தால் அவள் கணவன் சாவதில்லை, மாலையிட்ட மணவாளன் மாண்டு போனால் மனையாட்டி ஏன் சேர்ந்து சாக வேண்டும் என்று சுரதா அந்த பாடலிலே சொல்கிறார். பெண்கள் சந்ததியை இவ்வாறு தீயில் தள்ளும் சம்பவத்தை பிற நூலில் படித்ததில்லை. மந்திரங்கள் முணுமுணுக்கும் இந்தியாவில் மட்டும்தான் இக்கொடிய வழக்கம் உண்டு. இது வேறு நாடுகளிலே, மேலை நாடுகளிலே இந்த பழக்கம் இல்லை. ஆனால் இந்தியாவில் மட்டுமே இந்த பழக்கம் இருக்கிறது. இந்த பழக்கத்தை நீங்கள் நிச்சயமாக ஒழிக்க வேண்டும் என்று லார்டு பெண்டிங் பிரபுக்கு ராஜாராம் மோகன் ராய் எழுதிய கடிதத்தை தமிழிலே அருமையாக சுரதா சொல்லுகிறார். மேலும் சொல்லுகிறார், திருந்தங்கள் என்றாலும் கேட்பதில்லை இந்த தீயவர்களை, இந்த வைதிகர்களை. திருந்தங்கள் என்றாலும் கேட்பதில்லை, திருத்துகிறோம் என்றாலும் விடுவதில்லை. அடுத்து யார் யாரெல்லாம் இதை தடுக்க முயன்றார்கள், ஆனால் அவர்களால் தடுக்க முடியவில்லை. புதுமை பல செய்திட்ட அசோகன் கூட இந்த பொய்மரண வழக்கத்தை ஒழித்தான் இல்லை. அசோகன் எவ்வளோ ஆறுகளை கட்டினான், ஆறுகளை வெட்டினான், குரங்களை வெட்டினான், அடுத்து சாலைகளை சீரமைத்தான், சாலைகளிலே இருபுறமும் மரங்களை நட வைத்தான், எவ்வளோ சாதனைகள் எல்லாம் செய்தான். ஆனாலும் இந்த உடன்கட்டை ஏறுகின்ற வழக்கத்தை அந்த அசோகனாலும் நிறுத்த முடியவில்லை. அடுத்து தசரத மகா சக்கரவர்த்தி ஆண்டார், அடுத்து ராமன் ஆண்டான், அடுத்து மூவேந்தர்கள் ஆண்டார்கள், அடுத்து பல்லவர்கள் ஆண்டார்கள், கன்னடர்கள் ஆண்டார்கள், தெலுங்கு தேசத்தைச் சேர்ந்தவர்கள் ஆண்டார்கள், விஜயநகர வேந்தர்கள் ஆண்டார்கள். ஆனால் அத்தனை பேருக்கும் இந்த வழக்கமானது கொடுமையானது என்று பார்த்து எத்தனையோ பேர் நீக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனாலும் வைதிகருடைய அந்த வைராக்கியத்தால், வைதிகருடைய அந்த கொடுமையினால் அந்த உடன்கட்டை ஏறுகின்ற வழக்கத்தை அங்கே தடுக்க முடியவில்லை என்பதை இந்த பாடலிலே சொல்லுகிறார். தசரதன் தான் தடுத்தானா? கேடுகட்ட தத்துவத்தை ராமன் தான் தடுத்திட்டானா? அசைவரியா வீரத்தால் விவேகத்தாலே அரசாண்ட மூவேந்தர் தடுத்தது உண்டா? பசையறியா கற்களினால் சிலைகள் செய்த பல்லவர்க்கோ கன்னடர்க்கோ தெலுங்கு பேசும் விசயநகர் வேந்தர்க்கோ கீதை தந்த விஷ்ணுவுக்கோ தீமை என்று பட்டதுண்டோ என்றெல்லாம் இந்த பாடலிலே அவர் தன்னுடைய மனக்குறையை சொல்லுகிறார். அதை எடுத்து சொல்லுகிறார். கொடிதான இவ்வழக்கம் ஒழிய வேண்டி கோவேந்தர் அக்பர் அவர் முயன்றபோது பிடிவாதக்காரரெல்லாம் எதிர்த்ததாலே பேரரசு திட்டத்தை விட்டுவிட்டார். அந்த அக்பர் முயற்சி பண்ணாரே, ஆனாலும் வைதிகத்தைச் சேர்ந்தவர்கள் அதை வந்து தடுக்காதீர்கள் என்று சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த திட்டத்தை அவர் விட்டுவிட்டார். ஆகவே ஆங்கிலம்தான் உலகத்துக்கு அனைவருக்கும் சிறந்த இணைப்பு மொழி என்று சொல்லியிருக்கிற லார்டு பெண்டிங் துரை அவர்களே, நாங்கள் உங்களிடத்திலே கேட்கிற வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், நெருப்பதிலே விழச்சொல்லை வற்புறுத்தக்கூடிய அந்த நீசர்களை நீங்கள் எச்சரிக்கை செய்ய வேண்டும். அரசாங்கம் அங்கே சட்டத்திட்டங்களை ஏற்றி இந்த உடன்கட்டை ஏறுகின்ற பழக்கத்தை, அந்த கொடுமையை நீக்க வேண்டும். இதற்காக நீங்கள் சட்டங்கள் ஏற்றி வந்து நீங்கள் செய்வீர்களேயானால் உங்கள் புகழ் கடைசி வரையும் இந்த உலகத்திலே நிலைத்து நிற்கும் என்று ராஜாராம் மோகன் ராய் எழுதிய கடிதத்தை இப்பொழுது உவமைக் கவிஞர் சுரதா இந்த பாடலிலே சொல்லுகிறார். கொடிதான இப்பழக்கம் ஒழிய வேண்டி பூவேந்தர் அக்பர் முயன்றபோது பிடிவாதக்காரர்களாம் இருந்ததாலே பேரரசர் திட்டத்தை விட்டுவிட்டார். ஆங்கிலமே அனைவரையும் இணைத்து வைக்கும் அரிய மொழி என்றுரைத்த துரையை கேளும். நெருப்பதனில் விழச்சொல்லி வற்புறுத்தும் நீசரினீர் எச்சரிக்கை செய்வீரானால் பெருங்கொடுமை நிச்சயமாய் தீரும். தாங்கள் பேருமிந்த புவிமீது நிலைத்திருக்கும். இப்படிக்கு ராஜாராம் மோகன் ராய் என்று அவர் எழுதிய அந்த ஆங்கில மொழி கடிதத்தை தமிழிலே மொழிபெயர்த்து அதை கவிதையாக உவமைக் கவிஞர் சுரதா வழங்கியிருக்கிறார். அவர் வழங்கிய அந்த கவிதையைத்தான் உங்களுக்கு இப்பொழுது படித்து காட்டிருக்கிறேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அதுக்கடுத்து உவே சாமிநாதையர் என்று ஒருவர் இருந்தார். அவர் பழங்கால ஓலைச்சுவடிகளையெல்லாம் அச்சிலே ஏற்றியவர். அவரை பற்றி உவமைக் கவிஞர் சுரதா பாடுகிறார். பழங்கால சுவடி தேடி பணியிலே ஈடுபட்டு விழுங்காலம் வரும் வரைக்கும் வேதியர் தொண்டு செய்தார். செழுங்காந்தல் மலரை போன்று சிவந்தவர் செய்த தொண்டோ ஒழுங்கான தொண்டு, கல்வி உலகமே போற்றும் தொண்டு என்று அந்த உவே சாமிநாதையர் அவர்களை பற்றி மிக அருமையாக பாடுகிறார். நாமெல்லாம் பத்துப்பாட்டை நன்னூலை பார்க்கின்றோமே, ஓமநாத ஐயரோ அவ் ஓலையை அச்சில் இட்டார். பூமி போல் பொறுமை கொண்ட புலவராம் இவரே இட்டார். சாமிநாத ஐயர் என்றேல் சங்கநூல் மறைந்திருக்கும். ஆகவே பழைய நூல்களையெல்லாம் ஓலைச்சுவடியெல்லாம் இருந்த நூல்களையெல்லாம் அச்சிட்டு உதவியவர் உவே சாமிநாத ஐயர். அவரை உவேசா என்று அழைப்பார்கள். 1000 பிறைகள் கண்டார் ஆணிப்பொன் ஐயர். பெற்ற தாயினும் சிறந்ததான தமிழுக்கே தம்மை ஈந்தார். தூயனல் சோடி தந்த தூயவர் பாடல் பெற்ற கோயில் போலானார், தஞ்சை கோபுர கலசமானார் என்று உவே சாமிநாத ஐயர் அவர்களை பற்றி இந்த பாடலிலே பெருமையாக சொல்லுகிறார். அடுத்து பாஸ்கர சேதுபதி என்று ஒருவர் 19ஆம் நூற்றாண்டிலே இருந்தவர்.
குறுநில மன்னராக ஆட்சி புரிந்தவர். அவரை பற்றி ஒரு இரண்டு வரிகள் சொல்கிறார். ஆற்றல் புரிந்தவர், ஆட்சி புரிந்தவர் ஆஸ்திக நீதிபதி, அவரே பாஸ்கர சேதுபதி, புலவர் போற்றும் தொல் காப்பிய புத்தகம் போன்றவர், போனபின் நமக்கெல்லாம் ஏதுகதி என்று அழகாக ஒரே ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். அடுத்து மறைமலை அடிகளை பற்றி பேசியிருக்கிறார். சென்னையிலே தாம்பரத்திற்கும் செங்கல்பட்டிற்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஊர் மறைமலை நகர். அவர் பெயரால் தான் மறைமலை நகர் என்று இருக்கிறது. 1876 பிறந்து 1950 மறைந்தவர். தமிழுக்காக மிகவும் பாடுபட்டவர். தூய தமிழ் சொற்களையெல்லாம் அவர் உருவாக்கியவர். அப்படிப்பட்ட மறைமலை அடிகளை பற்றி ஒரு இரண்டு கவிதைகளை எழுதியிருக்கிறார் சுரதா. அந்த கவிதையும் இப்போது பார்ப்போம். வேதத்தை மறைநூல் என்றும், விவாகத்தை மன்றல் என்றும், சாதத்தை வெண்சோர் என்றும், சபதத்தை ஆணை என்றும், மாதத்தை திங்கள் என்றும் மறைமலை நம் சொல்லாக்கி சோதித்த பொன்னே போலும் தூய செந்தமிழ்நூல் தந்தார். மறைமலை சேர்த்த கீர்த்தி வாடாத கீர்த்தியாகும். முல்லைக்கோர் காடு போலும், முத்துக்கோர் கடலே போலும், சொல்லுக்கோர் கீரன் போலும், தூதுக்கோர் தென்றல் போலும், கல்விக்கோர் கம்பன் போலும், கவிதைக்கோர் பரணர் போலும், வில்லுக்கோர் ஓரி போலும் விளங்கினார், வென்றார், நின்றார். நின்றார் என்று சொன்னால் சரித்திரத்திலே அழியாமல் நின்றார் என்பதை சொல்லுகிறார். ஆகவே இப்படி தமிழுக்காக தமிழிலே கவிதையிலே இலக்கிய நடையிலே இருக்கக்கூடிய, அதாவது வசன நடையிலே இருக்கக்கூடிய கவிதை உரைகளையெல்லாம் நல்ல கவிதையாக ஆக்கி அதற்கு எதுகை மோனையெல்லாம் போட்டு எண் சீர்விருத்தம், அறுசீர்விருத்தம், எழு சீர்விருத்தம், கலிவிருத்தம் என்று சொல்லி மிக அருமையாக பாடியவர் உவமை கவிஞர் சுரதா. அந்த உவமை கவிஞர் சுரதானுடைய மிகப்பெரிய ரசிகன் நான். அவருடைய கவிதைகளை நான் 1967-70 சென்னையிலே பச்சையப்பன் கல்லூரியிலே படித்தபோது அவருடைய கவிதைகளை நான் தினந்தோறும் படிப்பேன். நாளிதழ்களில் வரும், வார இதழ்களிலே வரும். அடுத்து அவர் பல்வேறு விதமான கவிதை பத்திரிகையை நடத்தினார். அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருந்தார்கள், கவிதை ரசிகர்கள் இருந்தார்கள். பேராசிரியர்களெல்லாம் கூட அவருடைய கவிதையை மிகவும் ரசித்து படிப்பார்கள். அப்படிப்பட்ட உவமை கவிஞர் சுரதாவுடைய உண்மையான ரசிகன் நான். பாரதியாருக்கு ஒரு தாசன் பாரதிதாசன், அந்த பாரதிதாசனுக்கு ஒரு தாசன். அந்த பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்னதாசன். அந்த சுப்புரத்னதாசனுக்கு தான் சுப்புரத்னம், அந்த சுப்புரத்னுடைய தாசன் நான் என்பதனால் தான் சுப்புரத்னதாசன் என்று பெயர் வைத்துக் கொண்டேன் என்று உவமை கவிஞர் சொன்னார். அப்படிப்பட்ட சுப்புரத்ன தாசனாக விளங்கக்கூடிய சுரதாவுடைய தாசன்களெல்லாம் 1970களிலே மிகப்பெரிய தாசர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட சுரதாவுடைய தாசனாகவும் நானும் இருந்தேன் என்பதையும் இந்த பதிவு மேலே சொல்லிக்கொண்டு, இனி அடுத்தும் சில பதிவுகளை அவர் எழுதிய கவிதை தொகுப்பிலே இருந்து சில நல்ல கவிதைகளை மீண்டும் உங்களுக்கு இந்த யூடியூபிலே போடுவேன் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்கிறேன். என்னுடைய இந்த பாடல் பதிவை நான் சுரதாவினுடைய பாடல் பதிவை முடித்துக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். அதாவது RAMACHANDRAN MUNUGAI என்கிற இந்த என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.